இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8வது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த இரு மாதங்களுமே மிக முக்கியமான மாதங்களாக அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த மாதங்களில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. இதனாலேயே இந்த மாதங்கள் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதங்களாக கருதப்படுது. இந்த மாதத்தில் கிரகங்கள் சேர்றது, இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். பர்டிகுலராக நவம்பர் 26க்குள்ள கிரகங்கள் நிறைய சேர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நவம்பர் 26க்குள்ள எல்லாமே வந்து இருக்க போகுது. அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்க போகுது. அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு கிரகங்களால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் மெயினாக உங்களுடைய லைஃப்பில் இந்த டைம் வந்து ஒரு முக்கியமான தீப பரிகாரம் பண்ணணும். இது உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்க ஆகிறதுக்கு நீங்கள் செய்யணும். ஸோ வாழ்க்கை ஒளிமயமாக மாற என்ன தீப பரிகாரங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி இந்த டைம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள் 750 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கு. அதனாலேயே இது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. சரி, என்னென்ன கிரக மாற்றங்கள், என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இப்போ கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வையும் உங்கள் ராசியிலே பதிகிறது. உச்சம் பெற்ற குருவின் பார்வை பதிகிறதுனால மிச்சம் வைக்கக்கூடிய விதத்தில் பொருளாதார நிலை உங்களுக்கு உயரப்போகுது. வாக்கிய கணித ரீதியாக இன்னும் சில மாதங்களுக்கு ஏழரை சனி இருக்கு. அதுவரை நன்மையும் தீமையும் கலந்து நடைபெற்றாலும் குரு பார்வை இருப்பதால் கவலைப்பட தேவையில்லை. பொருளாதாரம் தேவைக்கேற்ப வந்து திருப்திப்படுத்தும். புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி தரும். அந்த விதம் உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் குறிப்பிடப்படுது.
மெயினாக இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு வக்ரங்கிற ஒரு பெரிய சம்பவமானது இருக்குது. இதனால் என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் பார்வை பலன் நன்மை செய்தாலும் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாரு. எனவே கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இருப்பினும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். குரு வக்ரத்துடைய கிரக அமைப்புனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை தொடர்ந்து விருச்சகத்தில் சுக்கிரன் பயணிக்கிறாரு. இதனால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் போட்டிகள் உங்களுக்கு அகலும். எதிரிகள்லாம் விலகுவாங்க. வருமானங்கிறது அதிகரிக்கும். கிளை தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் உருவாகும். மெயினாக உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். பூமி விற்பனையாலும் லாபமானது கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்கி சேர்ப்பீங்க. பிள்ளைகளுடைய நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். அதுக்கான நேரமாக கூட இந்த நேரம் இருக்கும். ஸோ விருச்சகத்தில் சுக்கிரன் பயணம் செய்கிறதுனால இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. அப்புறம் இதை தொடர்ந்து தனுசுல செவ்வாய் கிரக மாற்றம் இருக்குது. இது கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்வார். உங்கள் ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய அந்த நேரம் சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும். தாய்வழி ஆதரவோடு சில நலன்கள் பெறுவீங்க. பழைய வாகனங்கள் பழுதாகி செலவு வைக்கின்றதே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு அந்த கவலையெல்லாம் மாறப்போகுது. புதிய வாகனங்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய எண்ணம் நிறைவேறும். தனுசுல செவ்வாய் கிரகத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இந்த கிரகத்தை தொடர்ந்து விருச்சகத்தில் புதன் கடைசியாக பயணம் செய்வார். இதுவும் கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சக ராசிக்கு புதன் வர்றது. உங்கள் ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்களில் இருந்து ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரும். பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள் நடைபெறும். பிள்ளைகளுடைய உத்தியோக சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி உண்டு. சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க.
ஆக மொத்தம் விருச்சகத்தில் புதன் கிரகம் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் இந்த மாதிரி பயணம் செய்யறதுனால இந்த பலன்கள்லாம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக சொல்லணும்னா உங்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டி கடை வைத்தோர்கள்லாம் விலகுவாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் வெற்றியானது உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் கூடும். பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். பொருளாதார நிலை திருப்தி தரும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இப்போ உங்களுக்கு இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு தீப பரிகாரம் ஒன்று இருக்குது. இந்த தீப வழிபாடு நீங்கள் உங்கள் ராசிக்கு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சமானது உண்டாகும். சரி, அது என்ன வழிபாடுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் அகல் விளக்கு வீட்டில் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு ஏற்றணும். கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு ஏற்றாமல் நீங்கள் இருக்கவே கூடாது. ஆக்சுவலி மாதவிடாய் நாட்கள் வந்திருந்தாலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜரையை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றணும். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டை இருள மூழ்கடிக்கக்கூடாது. முதல்ல மகர ராசிக்கார பெண்கள் இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றிய தாள்களை தெரிந்து கொள்ளுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் உங்கள் பூஜரையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குத்து விளக்கு. குத்து விளக்கில் 5 திரிகள் போட்டு ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜரை அப்போ தான் பிரகாசமாக இருக்கும், வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். கார்த்திகை மாதம் 30 நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையிலெல்லாம் கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே மாலை 6 மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் 2 விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை 1 மணி நேரம் எரிந்தால் போதும். மாலை 6 மணிலிருந்து 7 மணி வரை அந்த எண்ணெய் தீரு வரைக்கும் எரியட்டும், அப்படியே விட்டு விடுங்க. ஸோ கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை எவர் ஒருவர் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு தேவையான அத்தனை நன்மைகளையுமே அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதை பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கை. உங்கள் ராசிக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த டைம் கார்த்திகை மாதம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அசைவம் எதுவும் சாப்பிடாமல் வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மன நிம்மதி, வேறு எதிலுமே கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். நன்றி, வணக்கம்.